யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவார்த்தை அனைவரும் ஒன்று சேர்ந்து எடுத்து வாசிப்போம். யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்காவது இறைவார்த்தை சேர்ந்து உரத்த குரலில் நான் ஒரு முறை வாசிக்கிறேன், அதனைத் தொடர்ந்து நாம் அனைவரும் சேர்ந்து வாசிப்போம். அதற்கு இயேசு, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். Praise the Lord. சேர்ந்து வாசிப்போமா? யோவான் நற்செய்தி எட்டாம் அதிகாரம் முப்பத்தி நான்கு, முப்பத்தி ஐந்து, முப்பத்தி ஆறு மூன்று இறை வார்த்தைகள் சேர்ந்து வாசிப்போம். அதற்கு இயேசு, பாவத்திற்கு அடிமை என உறுதியாக உங்களுக்கு சொல்கிறேன். வீட்டில் அடிமைக்கு நிலையான இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். Praise the Lord. Hallelujah. யாருக்கு பாருங்க, பாவம் செய்யும் எவரும் பாவத்திற்கு அடிமை. ஒன்று, பாவத்துக்கு அடிமை ஆகிறோம். ரெண்டாவது, பாவம் செய்கிற பிள்ளைக்கு வீட்டில் இடம் இல்லை. Praise the Lord. Hallelujah. பாவம் செய்கிற பொழுது பாவத்திற்கு அடிமை, பாவத்திற்கு அடிமையாகிற பொழுது இறை இல்லத்தில் உனக்கு இடம் இல்லை, மகனுக்கு அங்கு என்றென்றும் இடம் உண்டு. Praise the Lord. அடிமைகளாக இருந்தால் நம் வீட்டில் நமக்கு இடம் இல்லை. கடவுளுடைய பிள்ளையாக மாறினால் வீட்டில் இடம் உண்டு. யார் இந்த அடிமை நிலையிலிருந்து நம்ம கடவுளுடைய பிள்ளைகளாக நம்மை மாற்றுவது யார்? அடுத்த வசனம் பாருங்களேன். மகன் உங்களுக்கு விடுதலை அளித்தால் நீங்கள் உண்மையிலேயே விடுதலை பெற்றவர்களாய் இருப்பீர்கள். அடிமைக்கும் விடுதலை உண்டு. எப்பொழுது? அடிமை ஒரே மகனிடத்தில் கடந்து சென்று தஞ்சம் புகுகிற பொழுது, ஆண்டவரிடத்தில் தஞ்சம் புகுகிற பொழுது, ஆண்டவரை நாடி வருகிற பொழுது, மனம் திருந்தி வருகிற பொழுது, அடிமையை அடிமையாக இறைவன் ஏற்றுக்கொள்வதில்லை, அடிமையை விடுதலை செய்து மகனாக ஏற்றுக்கொள்கிறார். Praise the Lord. Hallelujah. Hallelujah. பவுலடிகளார் சொல்ற ஒரு பகுதி இருக்கு இல்லைங்களே, என்ன அது? யாருக்கு எழுதிய திருமுகத்தில்? ஒனேசிமூஸ் என்கிற ஒரு அடிமையை பவுலடிகளார் கூட வைத்திருந்து அவருக்கு விடுதலை பெற்றது. இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற பொழுது விடுதலை கிடைத்த உடனே திரும்பி அதே நகருக்கு அனுப்பிவிட்டு சொல்வாரு, அவன் அடிமையாக இருந்தான், கைதியாக இருந்தான், இப்பொழுது அவன் கைதியாக அல்ல, என்னுடைய தோழனாக, ஆண்டவர் இயேசுவில் நம்பிக்கை வைக்கிற மகனாக, எனக்கு மாற்றாக நான் அவனை அனுப்பி வைக்கிறேன். நீ அவனை முன்றைய நிலையில் பார்க்கக்கூடாது, மாறாக அவன் வழியாக ஆண்டவர் உங்களோடு பேச போகிறார். Praise the Lord. Hallelujah, hallelujah. அன்புக்குரியவர்களே, அடிமையின் பிள்ளைகளாக இறைவன் நம்மை அழைக்கல, விடுதலையின் பிள்ளைகளாக. இந்த நாளில் நாம் ஜெபிக்கிற பொழுது விடுதலையின் பிள்ளைகளாக நம்மை அழைத்திருக்கிறார். பாவத்தோடு இருக்கும் பொழுதுதான் பாவத்துக்கு அடிமை. பாவத்தை விட்டுவிட்டு மனம் திரும்பி ஆண்டவரிடத்தில் வருகிற பொழுது இவருக்கு மட்டும் அடிமை. அப்படின்னா இவருக்கு அடிமை என்றால் கடவுளின் மகன் என்று, மகள் என்று பொருள். Praise the Lord. Hallelujah. இந்த ஒரு போராட்டம் நம் வாழ்வில் என்றும் இருக்கிறது. உலகத்துக்காக வாழ்கிறோமா அல்லது ஆண்டவருக்காக வாழ்கிறோமா? நினைக்கிறது என்னால் வாழ முடியலையே, நினைக்காததை நான் செய்யறேனே. இந்த ரோமையருக்கு எழுதிய திருமுகத்தில் எட்டாம் ஏழாம் அதிகாரத்தில் பவுலடிகளார் இந்த போராட்டத்தை பற்றி சொல்லிகிட்டே இருப்பார். ஏழு இருபத்தி ஒன்று, அதிகமாக இல்லை, ரெண்டு வார்த்தை மட்டும்தான். ஏழாம் அதிகாரம் இருபத்தொன்னாம் வசனத்தை சொல்வார். நான் நன்மை செய்ய விரும்பினாலும் என்னால் தீமையை தான் செய்ய முடிகிறது. இத்தகைய ஒரு செயல்முறையை என்னுள் காண்கிறேன். நான் கடவுளின் சட்டத்தை குறித்து உள்ளூர மகிழ்ச்சி அடைகிறேன். ஆனால் என் உறுப்புகளில் வேறொரு சட்டத்தை காண்கிறேன். என் மனம் ஏற்றுக்கொள்ளும் சட்டத்துக்கு ஆ எனது உடல் எதிர்த்து போராடுகிறது. என் உறுப்புகள் இரு இருக்கும் அந்த பாவ சட்டத்திற்கு என்னை கட்டுப்படுத்துகிறது. பாருங்க, ஒரு போராட்டம் நம்ம எல்லார் வாழ்க்கையிலும் இருக்கு. அன்பு செய்வதா இல்லை கோபம் கொள்வதா, நன்மை செய்வதா தீமை செய்வதா, இந்த ஒரு போராட்டம் நமக்குள் இருந்து கொண்டே இருக்கிறது. ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு ஒரு சாய்ஸ் கொடுக்கப்படுது. பாவத்துக்கு அடிமையாவறியா, கடவுளுடைய பிள்ளையா மாறுறியா? ஒவ்வொரு நிமிடமும் இது வாழ்வில் ஒரு முறை நடக்கிற நிகழ்வு அல்ல. இந்த மன வருத்தம் மனமாற்றம் என்பதும் இது ஆண்டவர் விடுதலையின் பிள்ளையாக வாழ்வதும் வாழ்வில் ஒரு முறை அல்ல. ஒவ்வொரு முறையும் நம் முன்னால் எந்த ஒரு செயலை செய்வதற்கு முன்னாலும் இந்த இரண்டு நிகழ்வுகளும் இருக்கும். வேண்டுமென்றால் நான் பாவத்திற்கு அடிமையாகலாம், உலக நாட்டத்தின்படி வாழலாம், இல்லை நான் கடவுளுடைய பிள்ளை என்று இறையருளில் இறைவன் விரும்புகின்ற செயலை மட்டும் செய்யலாம். Praise the Lord. ஒருவரை பார்க்கிற பொழுது, பேசுகிற பொழுது, ஒரு செயலை செய்கிற பொழுது எல்லா நிலைகளிலும் உலக நாட்டமா இறை திருவுளமா, இந்த ஒரு போராட்டம் ஒவ்வொரு கிறிஸ்துவனுக்கும் ஒவ்வொரு மனிதனுக்கும் ஒவ்வொரு நிமிடமும் நடக்கின்ற நிகழ்வு. அந்த இடத்துல நம்ம ஆண்டவரோடு இணைந்திருந்து நன்மையை தேர்ந்தெடுக்கிற பொழுது ஆண்டவருடைய விடுதலையின் பிள்ளையாக மகனாக மாறுகிறோம். இந்த ஒரு போராட்டத்திலிருந்து விடுதலை கர தரக்கூடியவர் யார்? அதுதான் அடுத்த வசனம், ரோமையர் ஏழு இருபத்தி நான்காவது வசனம்.
ஏழு இருபத்தி நான்கு. அந்தோ இரங்கத்தக்க மனிதன் நான், சாவுக்கு உள்ளாகும் இந்த உடலினின்று என்னை விடுவிப்பவர் யார்? நம் ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வழியாய் கடவுள் தாம் விடுவிப்பார், அவருக்கு நன்றி. Praise the Lord. யார் இந்த போராட்டத்திலிருந்து விடுதலை தர முடியும்? இயேசுடைய பிள்ளையா மாறிட்டோம்னா அப்பொழுது நாம் செய்கின்ற எல்லா செயலும் ஆசீராக இருக்கும். Praise the Lord. ஹalleluya. நமக்குள்ள இந்த போராட்டத்தில் எப்படி ஜெபிப்பது, ஜெயிப்பது, எப்படி இதிலிருந்து வெளியே வருவது? இதயத்தில் போய் தஞ்சம் புகுத விட வேண்டும். ஆண்டவரை சிக்கனை பிடித்து கொள்ளணும். ஆண்டவர் சொல்வதை மட்டும் செய்யறோம். இறைவார்த்தையின் அடிப்படையிலும் அருட்சாதனங்களின் அடிப்படையிலும் நம் வாழ்க்கை வாழ ஆரம்பிக்கிற பொழுது நம் விடுதலையின் பிள்ளைகளாக மாறுகிறோம். Praise the Lord. எட்டாம் அதிகாரத்தில் பத்தாவது வசனம் வாசிக்கல, ரோமையர் எட்டு பத்து. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவராய் ஆக்கப்படுவீர்கள். பாருங்க, பாவம் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும், சாவுக்கு அப்படின்னா இறையருளே இழந்த பிள்ளையா இருந்தாலும் ஆண்டவர்கிட்ட திரும்பி வந்துட்டுனா நம் கடவுளுக்குள் புதிய வாழ்வை வாழ ஆரம்பிக்க முடியும். நம்மளாம் நினைக்கிறோம்ல, பாவத்தில் வாழ்ந்து வாழ்ந்து இறந்துட்டோம், இனிமேல் என்ன ஒரு வாழ்க்கை, இனி ஒரு புது வாழ்க்கை இல்லை. அந்த வசனம் நம்பரை வாசிக்கிறேன் பாருங்க. பாவத்தின் விளைவாக உங்கள் உடல் செத்ததாயினும் கிறிஸ்து உங்களுள் இருந்தால் நீங்கள் கடவுளுக்கு ஏற்புடையவர்கள் ஆக்கப்படுவீர்கள். கிறிஸ்துவுக்குள்ள வந்துட்டோம்னா நமக்கு மீட்பு. இவரிடம் வந்து தஞ்சம் புகுந்தோம் என்றால் பாவத்தில் இறந்து கிறிஸ்துவில் வாழ முடியும். Praise the Lord. வலதுகரம் உயர்த்தி குரல் எழுப்பி சொல்வோமா? ஹalleluya. இறுதியாக ஒரு வசனம், அதே எட்டாம் அதிகாரத்தில் பதிமூன்றாவது இறைவார்த்தை, ரோமையர் எட்டு பதிமூணு. சாதாரணமாக நல்லா அழகாக சேர்ந்து வாசிப்பீங்க. இன்னைக்கு முதல் வெள்ளிக்கிழமை, அதனாலயா சேர்ந்து வாசிப்போமா? நீங்கள் ஊன் உயல்விற்கு ஏற்ப வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள், ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். பாருங்க, இதுதாங்க ஊன் இயல்பின்படி வாழ்ந்தால் சாகத்தான் போகிறீர்கள். உடல் வேண்டாம் என்றல்ல, உடலை பற்றி அல்ல பேசுவது. உலக நாட்டங்களின்படி உடல் இச்சைகளின்படியே நம் வாழ்க்கை வாழ்ந்து கொண்டே இருந்தோம் என்றால் சாகத்தான் போகிறோம். ஆனால் தூய ஆவியின் துணையால் உடலின் தீச்செயல்களை சாகடித்தால் நீங்கள் வாழ்வீர்கள். Praise the Lord. இந்த நாளில் ஆண்டவர் நமக்கு சொல்றார், பாவத்துக்கு அடிமையா, எனக்கு நீ அடிமையா? அன்னை மரியாள் பாவத்துக்கு அடிமை இல்லை, அவர்களுடைய உடலின் இச்சைக்கு அடிமை அல்ல, அவர்கள் விருப்பத்திற்கு அடிமை அல்ல, இதோ நான் உமக்கு அடிமை என்று ஆண்டவர் அர்ப்பணித்தாங்க. Praise the Lord.
ஹalleluya. இன்று இந்த அழைப்பு நமக்கு தரப்படுகிறது. யாருக்கு நீ அடிமையாக வாழ வேண்டும்? யாருக்கு அடிமையா இருக்கணும்? எதில் நாம் இறக்க வேண்டும்? பாவத்தில் இறக்க வேண்டுமா? அருளை இழக்க வேண்டுமா? பாவத்தில் இழந்து வாழ்ந்தால் அந்த வாழ்வு வாழ்ந்தும் பயனில்லை, இறந்ததற்கு நிகர். பாவத்தில் வாழ்ந்தோம் என்றால், மன்னிக்கவும், பாவத்தில் நாம் வாழ்ந்தோம் என்றால் வாழ்ந்தும் பிரயோஜனம் இல்லை, உயிரோடு இருந்தாலும் இறந்தவர்க்கு நிகராக வாழும் வாழ்க்கை, அன்பில்லாத வாழ்க்கை, ஒரு உயிரற்ற வாழ்க்கை, உறவுகள் இல்லாத வாழ்க்கை, தனிமையும் நான் எனது என்ற ஒரு சுய வட்டத்திற்குள் வாழ்கின்ற வாழ்க்கை. Praise the Lord. Hallelujah, hallelujah. ஆனால் பாவத்தில் இருந்து இயேசுவில் வாழ்ந்தோம் என்றால், ஆவியானவரின் துணையால் ஒரு புது வாழ்வு நமக்கு பிறந்தோம் என்றால், கடவுளுடைய மகனாக விடுதலையின் வாழ்க்கை. Praise the Lord. Hallelujah. இந்த நாளிலே இறையருள் கேட்போம். மனம் திரும்பி திரும்பி திருந்தி வாழ வரம் கேட்போம். ஏதேனும் விதத்தில் ஒவ்வொரு நிமிடமும் நமக்கு முன்னால் வரும் பொழுது நல்லதை தீர்மானிக்க, நன்மையை தேர்ந்தெடுக்க, இறைவன் பக்கம் திரும்ப, இறைவார்த்தையின் பக்கம் திரும்ப, அவரது இதயத்தில் தஞ்சம் புக வரம் கேட்போம். அனைவரும் எழுந்து நிற்போமா? நம்மிடம் இருக்கிற எல்லா பாவத்தினுடைய வேர்களை அப்புறப்படுத்த, பாவிகளுக்கு வீட்டில் இடமில்லை, பாவிகளுடைய முடிவு இறப்பு சாவுதான், பாவிகளுக்கு ஆசீர் கிடைப்பதில்லை. ஆனால் ஆண்டவரில் தஞ்சம் புகுகிற பொழுது இறை ஆசீரை பெற்றுக்கொள்கிறோம். ஒரு நிமிடம் கண்களை மூடுவோமா? கண்களை மூடி நம்முடைய ஜெப கருத்துக்களை எல்லாம் ஒப்பு கொடுப்போமா? நம்மிடம் இருக்கிற பாவ வாசனைகள் அனைத்தையும் ஒப்பு கொடுப்போம். பாவத்திற்கான சாய்வுகள், அப்படிப்பட்ட நபர்கள், சூழ்நிலைகள், ஆண்டவரே அந்தோ இறங்கத்தக்க மனிதன் சாவுக்கு உள்ளாக்கும் இந்த சூழ்நிலையிலிருந்து உம்மால் மட்டும்தான் எனக்கு விடுதலை தர முடியும் என்று மனதார நான் நம்புகிறேன். ஆவியின் ஆவியானவரின் துணையால் ஒரு புது வாழ்வு, ஒரு புது வாழ்வு வாழ நான் ஆசிக்கிறேன். உமது அருளை, ஆவியானவருடைய கனிகளை, கொடைகளை, வரங்களை, எல்லா அபிஷேகத்தையும் நீர் எங்களுக்கு தாரும் என்று சொல்லி ஜெபிப்போம்.